Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
இதுல என்னன்னா மேடம், சுக்கிர தசை ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து உயர்வு தருது அப்படின்னு வந்து நம்பிக்கை. ஆனா நான் பார்த்த வரைக்கும் சுக்கிர தசை பல பேருக்கு நன்மை தருவதில்லை. இது ஏன்னு வந்து தெரிஞ்சுக்கலாமா மேடம்?
ஆக்சுவலி சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது 20 வருடம் அவருடைய பயண காலமாக இருக்கு. இந்த 20 வருடமே அவர் சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா கிடையாது தான். அவரவர் ஜாதகப்படி முன் பின் பார்க்கணும். அதாவது 7 கட்டத்துக்கு முன்னே இருக்காரா, 7 கட்டத்துக்கு லக்னப்படி 7 கட்டத்துக்கு பின்னாடி இருக்காரான்னு பார்க்கணும். அவருடைய டிராவலில் முன்னாடி இருந்தால் முன்னாடி 10 வருஷம் நல்லா கொடுத்துருவார். கொடுத்தது பூரா அடுத்த 10 வருஷத்துல பிடுங்கிடுவார். இதுதான். அதே மாதிரி முன்னாடி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா பின்னாடி அவர் கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ சுக்கிரனை வச்சு இதைத்தான் நம்ம எடுக்கணும் அப்படின்றது ஒரு கருத்து. கருத்து இல்லை, அதுதான் உண்மை. எவ்வளவு கோடீஸ்வரன் ஆனாலும் முன்னாடி இப்போ ஒரு சிறு வயது ஒரு பையனுக்கு அப்படின்னா ஒரு 25, 30, 35ன்னு கூட வச்சுக்கலாம். பிலோ 40க்குள்ளே கூட வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அவர் கோடிக்கணக்கில் கூட சம்பாரிச்சிருக்கலாம். மேபி சுக்கிர திசையில் லட்சக்கணக்கிலேயோ கோடிக்கணக்கிலேயோ சம்பாரிச்சிருந்தாலும் அடுத்து வரக்கூடிய காலத்தில் வந்து அந்த காசு அவர் கையில் வச்சுட்டு இருக்காருன்னா அத்தனையும் பிடிங்கிடும். அதனால நாம வந்து கஸ்டமர்ஸ்க்கு என்ன சொல்லுவோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, that is ஃபிக்ஸடில் போட்டுருங்க, 10 வருஷத்துக்கு கழிச்சு தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸிங்கில் பண்ணிடுங்க, இல்லை அத்தனையும் அது பிடுங்கிடும் அப்படின்னு நாம நம்மளோட கஸ்டமருக்கு சொல்வது உண்டு. இதுதான் சுக்கிர தசையுடைய பலன்.
Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.